அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு மண்டலத்திற்கு பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக தகரமும் தங்கமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிரம்பி கிடைக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. குருவின் பார்வையிலும் செவ்வாய் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகி பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகுவது நல்லதொரு மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறதுங்க. இதுவரை ஜென்ம ராசியில் வீற்றிருந்த செவ்வாய் தனது உச்ச வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் பிப்ரவரி 4ஆம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறார். இதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்க போகிறது. ஏனென்றால் 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. சப்தமாதிபதியும் பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் தற்போது மிக வலுவாக தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்குள் நுழைவது குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல இன்னல்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே நவகிரகங்களிலே சனிக்கு அடுத்தபடியாக செவ்வாயினுடைய அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சாதகமாக இல்லாத போது பல்வேறு விதமான சங்கடங்கள் அதீதமாக தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உள்ளாகிறது. எனவேதான் செவ்வாய் நல்லவரா கெட்டவரா என்று கேட்கும் போது அவருடைய சஞ்சார அமைப்பு அதற்கு பதில் சொல்லக்கூடிய விதத்தில் அமைகிறதுங்க. செவ்வாய் பொதுவாக அஷ்டமத்தில் இருக்கும் போது பல்வேறு வகையான சிரமங்கள் ஏற்படும். ஆனால் தற்போது அவர் ஜென்மராசியை விட்டும் விலகுவதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான நன்மைகள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறதுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது உணர்ச்சி வசப்பட்டு உச்சகட்டத்தில் இருந்தாலும் கூட அனைத்து விதமான கோபத்தையும் தவிர்த்து மிக தெளிவான முடிவெடுப்பதற்கான வாய்ப்பும் எந்த ஒரு காரியத்தை ஈடுபட்டாலும் அவற்றை துரிதமாகவும் வேகமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. செவ்வாய் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த அமைப்பு என்பது பல்வேறு வகையில முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிலம் சார்ந்த பணிகள், ரியல் எஸ்டேட் மற்றும் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உட்பட உள்ளிட்ட பணிகளும் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்லாது மருத்துவம், காவல்துறை மற்றும் பாதுகாப்புத்துறை உள்ளிட்ட துறைகளிலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. விளையாட்டுத் துறையில் பல்வேறு வகையில வெற்றியை ஈட்டக்கூடிய ஒரு மிக சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது போட்டியும் பொறாமையும் அதிகமாக இருக்கக்கூடிய தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறார். புதிய ஒப்பந்தங்கள், அதிரடியான பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்தில் பல சிக்கல்கள் தடைகள் விலகி தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் முன்னேற்றத்தை சிறந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே சரியான முதலீடும் துணிச்சலாக அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்தியோகக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வர்களிடமிருந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது சகோதரக்காரகனாகவும் செவ்வாய் பார்க்கப்படுகிறார். எனவே குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல பல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மேலும் நவ கிரகங்களிலே சனி மற்றும் குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயம் செவ்வாய்க்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக 5, 8 மற்றும் 9 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. பஞ்சமஸ்தானம், அஷ்டமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறார். அதிலும் குறிப்பாக சுகஸ்தான பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. 4ஆம் பார்வையாக 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல சிக்கல்கள் சுபமாக முடிவடையும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் மிக சிறப்பாக வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிதாக வீடு, வீட்டு மனை வாங்குதல் மட்டுமல்லாது வீட்டிற்கு தேவையான ஆடம்பர மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தேடித்தரக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை தெளிவாக உச்சம் பெற்ற செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தில் 7ஆம் பார்வையாக 8ஆம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகுகிறது. பல்வேறு வகையான தோஷங்கள் விலகுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட நீங்கள் சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. 8ஆம் பார்வையாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் குறிப்பாக உச்சம் பெற்ற செவ்வாய் துவக்கத்தில் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் அலைச்சல் வெகு விரைவில் குறையுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பிப்ரவரி 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக ஆண் தன்மை கொண்ட செவ்வாய் பெண் தன்மை கொண்ட சுக்கிரனுடன் இணைவதால் காதல் திருமணம் செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. குறிப்பாக பெண்மணிகள் நல்ல வரன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிட்டக்கூடிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் நிறைந்த ஒரு தருணமாக உச்ச பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகும், குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கும். எனவே ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. இது மிகப்பெரிய அளவில் சாதகமாகவும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் சுக்கிர மங்கள யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையில் திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கணித்து செயல்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விருதுகளை பெறுவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பெண்மணிகளுக்கு சுய தொழில் துவங்கக்கூடிய வகையில் சுய உதவி குழுக்கள் அமைக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தடைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது. தொல்லைகள், மறைமுக அலைச்சல்கள், எதிர்பாராத சங்கடங்கள் போன்றவை நீக்கி செல்வாக்கு அதிகரிக்குங்க. தேர்தல் வெற்றிக்காக எதிர்கொள்ளக்கூடிய புதிய யூகங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் விதத்தில் அமைகிறதுங்க. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக உச்சம் பெற்ற செவ்வாய் மாற்றி கொடுக்கிறாருங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்புல அபரிவிதமான லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.